வணக்கம். நம்ம சேனல்ல மொத முதல்ல இப்பதான் ஒரு ரீசேலுக்கு வந்திருக்கிற ஒரு பழைய வீட பத்தி பார்க்க போறோம். இந்த வீடு பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்திலேயே நம்மளுக்கு இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. நீங்களும் இடம் வாங்கணும்னாலும் சரி, இடம் விற்கணும்னாலும் சரி, ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்க இடத்த நீங்க விற்கணும்னா நம்ம சேனல் மூலமா வீடியோவா அப்லோட் பண்ணி சேல் பண்ண முடியும். ஸோ பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த வீட்டை பத்தி பார்த்துடலாம் வாங்க. இந்த குட்டியா அழகா இருக்கிற இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 சென்ட் 25 பாயிண்ட்ல கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வழிப்பாதை 20 அடி ரோடு இருக்கு. இந்த ரோடு பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்கு. இது எந்த ஊர் பஸ் ஸ்டாண்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசிக்கு பக்கத்துல இருக்கிற சுரண்டை பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலேயே நம்மளுக்கு இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வீட்டு பக்கத்துல ஹாஸ்பிட்டல் இருக்கு. அது மட்டும் இல்லாம இருக்கிறதுலே பெரிய மார்க்கெட்டான சுரண்டை மார்க்கெட் பக்கத்துலயும் இருக்கு. தேட்டர் இருக்கு. ஸோ நீங்க ஃபெசிலிட்டி, எல்லா ஃபெசிலிட்டி, ஜவுளி கடையா இருக்கட்டும், எல்லாமே இந்த வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்கு. ஸோ இந்த வீட்டோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த வீட்டோட ப்ரைஸ் 25 ரூபா ப்ரைஸ் கோட் பண்றாங்க. இந்த ப்ரைஸுமே ஃபிக்ஸ்டா இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இந்த வீடை பிடிச்சிருக்குன்னா நீங்க ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி நேரில் விசிட் பண்ணிக்கலாம். உங்களாலையும் இடம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும். ஸோ பாசிட்டிவா இருங்க. இன்னொரு வீடியோல நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. Thank you, thank you all, bye.